வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழிநடத்துவாராக. நார்வே மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை தினந்தோறும் நடத்தி வருகின்ற இணையவழி வகுப்பிலே இணைந்துள்ள இருபால் வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அருமையாக இந்த வகுப்பை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நார்வே அறக்கட்டளையை சார்ந்த அன்புள்ளங்களுக்கும் ஆழமான ஒன்பது மைய தவத்தை இன்று சிறப்பாக வழி நடத்திய பேராசிரியர் ரேவதி சிவகுமார் அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மகரிஷியினுடைய பாடலுக்கான விளக்கம் இந்த வாய்ப்பை நல்கிய இறைநிலைக்கும் குருவுக்கும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் மூத்த மூத்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். சித்து அப்படிங்கிற தலைப்புல மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய பாடல்கள்ல ஒன்றுதான் இன்றைய பாடல். நேற்று அம்மா அவர்கள் சொன்ன அந்த தத்துவத்தினோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சித்து அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் பார்த்தோம்னா நிறைய பொருள் இருக்கு. அது ஒரு பெயர் சொல்லா பார்க்கும்போது அறிவு, அந்த அறிவை உணர்வதற்கான ஒரு பொருள், ஆன்மா, அட்டமா சித்தி, வேள்வி, வெற்றி, இப்படின்னு நிறைய இருக்கு. நம்ம கூட சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு கட்டிடக்கலையில வேலை செய்யற ஒருவர், அந்த கட்டிட கட்டக்கூடியவருக்கு உதவி செய்யக்கூடிய ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க? சிற்றாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுக்கும் ஒரு பொருள் இருக்கு. அப்போ அது அந்த எல்லையற்ற இறைநிலையை அறியக்கூடிய அந்த அறிவு, அதை சித்து அப்படின்னு சொல்றாங்க. இங்கே மகரிஷி குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் சித்து எனும் ஏமாற்று வித்தை அப்படிங்கிறது மட்டுமல்ல, நிறைய பாடல்கள் இந்த தொகுப்புல கொடுத்திருக்காங்க. என்ன சொல்ல வராங்க மகரிஷி? இந்த அஷ்டமா சித்திகள் அதை பற்றி எல்லாம் அம்மா நேற்று ரொம்ப அழகா நமக்கு விளக்கினாங்க. எட்டு விதமான சித்துக்கள்.
அத நல்ல வார்த்தைகள்ல அம்மா நேத்து நமக்கு விளக்குனாங்க. தமிழ்ல அத கொஞ்சம் நமக்கு கான்செப்டை எடுத்துக்கிட்டு பார்த்தா அதுல ஒன்று அணுவை போல நுண்மையாதல், ரொம்ப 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 நுண்ணிய நிலைக்கு போறது, ரொம்ப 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 பெரிய நிலைக்கு போறது. அடுத்தது எங்கேயும் செல்லக்கூடிய ஆற்றல், அதிகமான எடையாதல், எண்ணியதை எய்தக்கூடிய ஒரு ஆற்றல், அடுத்தது எதையும் ஆக்கும் ஆற்றல் அப்படிங்கிற மாதிரி. அதுல ஏன்னா எல்லா எல்லாரையும் தன்வயப்படுத்தும் ஆற்றல். இதெல்லாம் அந்த சித்தியினுடைய பலவிதமான பரிமாணங்களாக கொடுக்குறாங்க. இப்ப இது தெரிஞ்சிருக்கவங்கள சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு ஒரு பொருளும் இருக்கு. இங்க இந்த வார்த்தையை maharishi எப்படி கையாளுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சித்து என்பது மனிதனை உயர்த்துவதற்கு உபயோகப்படாமல் மாறா ஏமாற்றக்கூடிய நிலைக்கு போகுதுன்னா அது எங்க போகுது, எப்படி அது ஏமாற்றத்துக்கான விஷயமாக மாற்றப்படுது அப்படிங்கிறதான் மகரிஷியோட இன்றைய கவி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த அறிவில உயர்ந்தவங்க, அதை பற்றி மொத்தமும் தெரிஞ்சவங்க, அதை எப்படி சரியா உபயோகப்படுத்தணுமோ உபயோகப்படுத்தாம போறது ஏமாத்துன்னு சொல்லலாமா? ஒரு உதாரணமா சொன்னோம்னா, ஒருத்தர்கிட்ட எக்கச்சக்கமான பொருள் இருக்குங்க. அந்த பொருளை கொண்டு அவரு நிறைய பேருக்கு நல்லது செய்து அவங்கள இல்லாதவங்களுக்கு கொடுத்து உயர்த்த முடியும். ஆனா அவர் என்ன பண்றாருங்க, அதை சரியான முறையில உபயோகப்படுத்தாம உலகத்துக்கு இல்ல ஒரு தனி மனிதனுக்கு இல்ல ஒரு சமூகத்துக்கு தீமை செய்யறதுக்கு உபயோகப்படுத்தினாங்கன்னா அதுவும் ஏமாற்றுன்னு சொல்றோம் இல்லைங்களா? இது சம்பாதித்த பொருள். இங்கே சித்து என்பது என்னன்னா, ஒரு அறிவுல உயர்ந்துல ஒரு கலைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை பெற்றவங்க அது எதை எப்படி உபயோகப்படுத்தணும்னு தெரியாம மயக்கத்துல தன்னை உயர்த்திக்கிறதுக்கு பயன்படுத்திட்டா அதை தான் நம்ம என்ன வார்த்தைன்னு சொல்றோங்க, சித்து விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப இது இப்ப ரெண்டா பார்க்கலாம். இந்த மிகப்பெரிய ஆற்றல், நன்மை கொடுக்கிற ஆற்றலை சரியா பயன்படுத்தாம தனக்கு தன்னை உயர்த்திக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணுமே இல்லாம தன்னுடைய அறிவை என்ன பண்றதுங்க, அடுத்தவங்களை ஏமாற்றுவதற்காக மட்டுமே உபயோகப்படுத்துவது, அதுவும் சிற்றுதான். ஒரு சில விஷயம் இருந்து ஏமாத்துறது ஒண்ணு, ஒண்ணுமே இல்லாம ஏமாத்துறது ஒண்ணு. இப்ப ஒரு காலகட்டத்துல இப்ப அம்மா நேத்து நிறைய உதாரணங்கள் சொன்னாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அதுக்கு தேவைப்பட்ட விஷயங்களை எடுக்கும் போது கிடைச்சது, நாம எல்லாரும் பார்த்ததுதான். ஒரு திரைப்படத்துல கூட பார்த்திருப்போம், அபிராம பட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஞானி, பித்தர் சித்தர் அப்படின்னு எல்லாம் அவர் சொல்றாங்க. ஒரு பைத்தியம் மாதிரி இருப்பார். அது நம்ம படத்துல கூட பார்த்திருக்கிறோம்.
உண்மையாக நடந்தது என்ன அப்படிங்கிறத யாரும் சொல்லலை இல்லைங்களா? அது எல்லாமே செவி வழியாக வந்த செய்திகள் தான். சோ அதுல என்ன சொல்றாங்க, அவர் வந்து அம்பாள் கிட்ட கும்பிட்டுட்டு இருக்கும்போது மன்னர் வராருங்க. அப்போ இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்டபோது பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லி சொல்றதாக நம்ம பார்த்திருக்கோம். ஆஹ் பௌர்ணமி கிடையாது, அமாவாசைக்கு மறுநாள். இது எப்படி வரும்? உடனே நம்ம இது கொஞ்சம் கதையில சுவை சேர்க்கறது இல்லைங்களா? அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நம்ம பார்த்திருக்கோம் அந்த திரைப்படம், அது உண்மையா பொய்யா தெரியாது. அவரை ஒரு பெரிய ஊஞ்சல் மாதிரி மேல ஏத்தி நிறுத்திடுவாங்க, கீழே நெருப்பு எரியும். நீ வந்து சொன்னது உண்மையா, எனக்கு பௌர்ணமியை காமிக்கல அப்படின்னா நீ உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உடனே அந்த பாடல் பாடுவார். அப்படியே அந்த அம்பாளை நினைச்சு பாடும்போது அதுல காண்பிக்கப்பட்டது என்னன்னா, அம்பாளுடைய அந்த காதுல இருக்கிற தோடை தூக்கி வீசுவாங்க, அது அப்படியே நிலவாக வரும். இது நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்குதான் எனக்கு கிடைச்ச ஒரு ஆஹ் ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கி. வா. ஜெகநாதன் அப்படின்னு ஒரு ஐயா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் அபிராமி அந்தாதிக்கு பொருள் விளக்கம் சொல்லி ரொம்ப அழகா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்திலோட அணிந்துரையில அவர் அழகா கொடுக்கிறாருங்க. எப்படி சுவை சேர்த்திருக்காங்க பாருங்களேன். இது கூட ஒரு சித்து விளையாட்டு தான். உண்மையில் நடந்தது அவர் சொன்னாரு. அந்த நேரம் அவர் எங்க இருந்திருக்காருங்க, அந்த எல்லாவற்றையும் விட பெரிதான ஒன்றோட இணைஞ்சிட்டாரு அவரு. அந்த இணைஞ்சிருக்கும் போது தான் என்ன பேசுறோம் என்னன்னு தெரியாத நிலையில ஒன்று சொல்றாரு. இறைநிலை அவரை சொல்ல வச்சது, அது சொல்லிட்டாரு அவரு. இப்போ அது பௌர்ணமி கிடையாது, அமாவாசை. அவரு ஆ வீட்டுக்கு போயிட்டு அவரே யோசிக்கிறாரு, இறைவன் கிட்ட ஒரு ஆழ்ந்த எண்ணத்தோட யோசிக்கிறார், நான் எப்படி இப்படி தப்பா சொன்னேன், உண்மையில இது அப்படி கிடையாதே, இப்ப அரசர் கோச்சுக்குவாரே, நான் ஏன் இப்படி சொன்னேன்னு தன்னைத்தானே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காராம். அங்கே அரசருக்கு இரவு கனவு வருகிறது. அந்த கனவுல அம்பாள் வராங்களாம். அந்த எல்லையற்ற சக்தி வந்து அந்த இன்சிடென்ட் அப்படியே அவருக்கு கனவாக நடக்கிறது. காதுல இருக்கக்கூடிய தோட கழட்டி வீசுறாங்க, அது அப்படியே பௌர்ணமி நிலவாக வருகிறது. நீ புரிஞ்சுக்கோ, என்னுடைய பக்தனாக இருக்கக்கூடியவன் சொன்னதுக்காக இறைநிலை எல்லாம் செய்யும், நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இன்று பௌர்ணமி தாங்கிறத உறுத்து வந்து ஊட்டுவது போல சொல்லி காமிச்சிட்டாரு. இப்ப இதுல இருந்து அவர் என்ன எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்கேயும் அம்பாள் நேரா வந்து தூக்கி வீசி பௌர்ணமி எல்லாம் வராதுங்க. ஆனால் அந்த பக்தர், பித்தர், சித்தர், இறைவனை உணர்ந்தவர் சொன்ன சொல்லுக்கு இயற்கை கூட ஒத்துழைத்தது. எப்படி ஒத்துழைத்ததுங்க? அந்த மனிதனோட மனசுக்குள்ள ஒரு காட்சியாக வந்து இந்த மனிதருடைய பெருமையை உணர்த்தது. அப்படிதான் அந்த கிவா ஜெகநாதன் ஐயா எழுதியிருக்காங்க.
அப்ப இது எவ்வளவு ஒரு பெரிய விளக்கம் பாருங்களேன். அப்ப இத அந்த உயிரை உணர்ந்தவரை ஒருத்தர் மூலமாக தெரிந்து கொள்வதற்காக நமக்கு என்ன பண்ணாங்க, நிறைய அடிஷன் சேர்த்துட்டாங்க. இப்ப இதை பார்த்த ஒருவர் என்ன நினைப்பாருங்க, ஆஹா நாம நல்லா தவம் பண்ணிட்டு நல்லா அந்த அம்பாளை நினைச்சு உபாசகரா இருந்தோம்னா நாம என்ன நினைச்சாலும் நடக்கும், அமாவாசை என்னைக்கு கூட நிலவு வரும் அப்படிங்கிற ஒரு ராங் கான்செப்டை கொண்டு வந்து வச்சிடும் இல்லையா? அப்ப இப்படித்தான் பல நேரங்கள்ல நேராக நடந்த ஒரு விஷயம் எங்க போய் சேரணுமோ சேராம மறைமுகமா போச்சு. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய விஷயத்துல ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு ஓடத்துல போயிட்டு இருக்காரு. அப்படி ஓடத்துல அஹ் போய்கொண்டு இருக்கும் போது கூட ஒரு அவரை போலவே இன்னும் இன்னும் அதே நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் அதனால அந்த பரிசல்ல ஏற போறாரு. ஏற போகும்போது சொல்றாரு, அவரு இன்னொரு சித்தர் உயிரை உணர்ந்தவர் பரமஹம்சர் கிட்ட சொல்றாரு, நான் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்கள் அபியாசம் செய்து நேர நீர் மேல நடக்கிறத கத்துக்கொண்டிருக்கேன், நீர் மேலேயே நான் நடப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பரமஹம்சர் ஒரு மாதிரி அமைதியா இருக்காரு. அவர் இறைநிலையின் தூதுவர் இல்லையா? இவர் உச்சத்துல இருக்காரு, தன்முனைப்பின் உச்சத்துல. உங்களால அதெல்லாம் பண்ண முடியுமா, நான் வந்து தண்ணி மேலேயே நடப்பேன் அப்படின்னு சொன்ன போது பரமஹம்சர் கேட்கிறாரு, குறிப்பால் உணர்த்துறார். அந்த ஓடக்காரர் கிட்ட கேட்கிறாரு, எவ்வளவுப்பா இங்க இருந்து அங்க கொண்டு போய் விடுறதுக்கு? ஒன்றரை அணா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கேக்குறாரு, இந்த ஒன்றரை அணா கொடுத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இத்தனை வருஷம் நீங்க அபியாசம் பண்ணி தனி மேல நடந்திருக்கீங்க, எவ்வளவு நாளை வீட வீணடிச்சிட்டீங்க, உங்களோட சக்தியை எவ்வளவு வீணடிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ வாழ்க்கைக்கு உபயோகமானதை கற்றுக்கொண்டு உயர்வதற்காக அந்த சித்தியை பெற்றவங்க என்ன பண்றாங்க, அத தன்முனைப்பின் உச்ச கட்டத்துல மாறாக உபயோகப்படுத்துறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரியும் நாம நிறைய பார்த்திருக்கோம். இப்ப எனக்கு ஒரு கண் திறந்தது போல இருந்தது அபிராமப்பட்டருடைய இந்த விஷயத்தை. இன்னைக்கு நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சது. அதை உண்மையில் ஏதோ ஒரு சித்தி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது மாறாக எவ்வளவு ஒரு அருமையான விஷயத்தை இறைநிலை உணர்த்துகிறது. maharishi சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பாடல் எழுதினா நீங்க அருமையா எழுதிருக்கீங்கன்னு சொன்னா சுவாமிஜி என்ன சொல்லுவாங்க, இறைநிலை எனக்குள் இருந்து கொடுத்ததை நான் உங்களுக்கு கொடுத்தேன். அப்ப இறைநிலை எப்படி கொடுத்தது maharishi க்கு? நினைவாக கொடுத்திருக்கலாம், கனவா கொடுத்திருக்கலாம், வார்த்தைகளா கொடுத்திருக்கலாம், சொல்லா கொடுத்திருக்கலாம், அசரீரியாக கூட கொடுத்திருக்கலாம்.
இல்லைங்களா? அப்ப இது எல்லாம் அன்னைக்கு நடந்தது தானே இன்னைக்கு மகரிஷி நமக்கு ஒரு உதாரண புருஷராக இருக்கிறாங்க. அப்ப உள்ளுக்குள்ளே கேட்கக்கூடிய அந்த விஷயம் எப்ப கேட்கும்? நாம அமைதியாகும் போது கேட்கும். ஆனா அந்த மனிதன் அதை கத்துக்கிறதுக்காக போறவன் ஆரவாரத்திலேயே இருக்கும்போது அதை தவறாக உபயோகப்படுத்துறாங்க. திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போங்க நாம. விஸ்வாமித்திரர் மிகப்பெரிய ஞானி. எப்படி ஞானியானாருங்க? அந்த ஞானியான விஷயமே ஒரு போட்டி பொறாமையில தான். அவர் ஒரு அரசர், சத்திரியர் தெரியும். அவரோட நாட்டுல பயங்கரமான பஞ்சம் வருது. அப்ப பார்த்தா வசிஷ்டருங்கிற ஒரு முனிவர் அங்க வந்திருக்காரு. அவர்கிட்ட காமதேனுங்கிற பசு இருக்கு, அது எதை கேட்டாலும் கொடுக்கும், அது இருந்தது நம்ம நாட்டுல பஞ்சம் போயிடும். உடனே இவர் போய் கேட்க போறார். கேட்கும் போது அமைதியா கேட்டிருந்தா இது வந்தே இருக்காது. ஒரு பவ்யமாக ஒரு வேண்டுதலாக, ஐயா நீங்கள் உயர்ந்தவர், என்னோட நாட்டை காப்பாத்துறதுக்கு இதை கொடுங்களேன். அவர் அப்படி கேட்கல. ஆளுமை, நான் சத்திரியன், நான் இந்த நாட்டுக்கு அரசன்கிறதுல நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த வசிஷ்டரும் எப்படிங்க, முக்காலம் உணர்ந்தவர், திரிகால ஞானி. அடுத்தது என்ன நடக்கு அப்படிங்கிறதுக்கு காரணமாக நான் இருக்கேங்கிறத உணர்ந்தவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே இவருக்குள்ள இருக்கக்கூடிய தன்முனைப்பு என்ன பண்ணுச்சுங்க, நான் யாரு, என்னால முடியாது கிடையாதா, நானும் ஞானி ஆகிறேன் அப்படின்னு பயங்கரமா அபியாசம் பண்றாருங்க. இறைவன் வருவதாக சொல்லுது. அவருக்கு தவத்துக்கான அத்தனை ஆற்றலும் கிடைக்குதுங்க. ஆனா கிடைச்சது என்ன பண்றாரு, ஒரு தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் அதை வந்து வீணடிச்சிட்டார். முதல்ல நல்லா தவம் பண்ணிட்டு வராருங்க. அந்த ஆற்றலோட வரும்போது அவரோட ஃப்ரெண்டு திரிசங்கும் நமக்கு தெரியும். அவர் நான் சொர்க்கத்துக்கு போகணுங்கிறாரு. அவரோட கணக்கு சரியே இல்லை, அவரை நீ சொர்க்கத்துக்குள்ள உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. உடனே அவர் கீழே வராரு, என்னை சொர்க்கத்துக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க, நீ என் ஃப்ரெண்டு தானே, ஏதாவது ஒண்ணு பண்ணு. இவர் அப்படியே தன்னோட ஆற்றலை கொடுத்து உள்ள போக விடுறாரு, அங்க முடியல. இங்க மகரிஷி சொன்ன ஒரு உண்மை அங்க ஒண்ணு புரிய வைக்கிறாங்க. யாராலையும் இன்னொருத்தருடைய பாவப்பதிவுகளை மாத்த முடியாது. அது எவ்வளவு பெரிய ஒரு தவத்தில் வல்லவரா இருந்தாலும் அவரவர்களுடைய கர்ம வினையை அனுபவிச்சுதான் தீர்க்கணும். ஆனா இவர் என்ன பண்றதா சொல்றாங்க அதுல, அது உண்மையோ பொய்யோ கதையோ தெரியாதுங்க. ஆனா என்ன சொன்னாரு, தவப்பலனை கொண்டு ஒரு பெரிய சொர்க்கத்தை நிர்மாணம் பண்ணிடுறாரு. எங்க, இந்த பூமிக்கும் அந்த சொர்க்கத்துக்கும் நடுவுல. அதனாலதான் ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, திரிசங்கு மாதிரி நீ இருக்காத, ஒண்ணு இந்த வா இல்ல அங்க வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திரிசங்கு சொர்க்கத்தை ஒண்ணு நிர்மாணிச்சவரு அடுத்தது கவனிச்சோம்னா திரும்ப போய் தவம் இருக்க போயிடுவாரு. அங்க என்ன பண்ணாருங்க, தனக்கு கிடைச்ச அந்த அறிவு உறுதி பொருளை, அந்த அறிவை உணரக்கூடிய அந்த ஆற்றலை ஒரு தேவையில்லாத விஷயத்துல செலவழிச்சதுனால திரும்பவும் அவருக்கு சித்தி கிடைக்கல, திரும்பவும் போய் உட்கார்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
துர்வாச முனிவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அவர் என்ன பண்ணாருங்க தெரியும், ஒருத்தரோட மனசுக்குள்ள பூந்து அவங்களோட நினைவை அழிக்கக்கூடிய வல்லமை சித்தி இருக்கு. ஏன்னா தன்னை விட நுண்ணிய நிலைக்கு போகும்போது எங்க வேணா உள்ள பெனிட்ரேட் ஆக முடியும். அப்படி பெனிட்ரேட் ஆகி அங்க இருக்கக்கூடிய நினைவையே அழிச்சாராம். துஷ்யந்தனுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த சகுந்தலையை பற்றிய எண்ணத்தை அழிச்சதாங்க அப்படின்னு கதை சொல்லுது. ஆனா அது சொல்லக்கூடிய நன்னெறி என்னங்க நமக்கு? அகத்தாய்வு இல்லாத தவத்தினால் பயன் இல்லை. அவரை கோபத்துக்கு அரி அதிபதியாக துஷ் துர்வாசரை சொல்றாங்களே ஒழிய என்னைக்காவது துர்வாசர் மாதிரி தவம் பண்ணணும்னு சொல்லல. ஏன்னா அவர் தவத்தினுடைய உச்சகட்டத்துல இன்னொரு மனசுக்குள்ள போய் அழிக்கிற அளவுக்கு வல்லமை கிடைச்சது. ஆனால் அதை எங்க சரியா உபயோகப்படுத்தல, சரியான வழியில உபயோகப்படுத்தலாம தேவையில்லாத தன்முனைப்புனால கெடுத்துக்கிட்டாரு. இதுவும் ஏமாற்று வித்தை தான். இப்ப இது எல்லாமே எப்படி பாக்குறோம் நாம? உயிரை உணரக்கூடிய அந்த அறிவுக்கான உண்மை பொருளை உணர்ந்தவங்க அதை சரியா பயன்படுத்தாம மக்களுக்கு நன்னெறி புகட்டாம தன்முனைப்பின் உச்சத்துல செய்த செயல்கள் இல்லைங்களா? இரண்டாவதா பார்ப்போம், அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றக்கூடியது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணங்க, நான் கேள்விப்பட்டதை உங்ககிட்ட சொல்றேன். ஆனா படிக்கும் போது நடந்தது, படிக்கிற காலத்துல நான் கேள்விப்பட்டது. அன்னைக்கு வந்து என்னால உணர முடியல, இன்னைக்கு எனக்கு உணர்றேன். பள்ளியில படிக்கும்போது அந்த அப்போல்லாம் படிக்கும்போது சின்ன வயதுல ஒரு சண்டை வரும். அப்போ யாராவது ஒருத்தரோட புஸ்தகத்தை எடுத்து கிழிச்சிடுவாங்க, இல்லைன்னா ஒரு ஸ்கேலை உடைச்சிடுவாங்க, அப்புறம் அவங்க வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கும், நம்ம ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இரண்டு தோழிகள், அதுல ஒருத்தருடைய ஸ்கேலை இன்னொருத்தர் உடைச்சிடுறாங்க. திரும்பி இவங்க வாங்கி கொடுங்குறாங்க. அம்மா கிட்ட போய் கேட்டா அடி விழும், உனக்கு ஒரு ஸ்கொ வாங்கி கொடுத்துருக்க, நீ ஏன் அவங்களோட உடைச்சிங்க? சோ இந்த பயத்துல என்ன பண்ணினாங்க, இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு தலத்துல இருக்கக்கூடிய ஒருவர், அவர் தான் கடவுளுக்கும் நமக்குமான தூதுவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த தூதுவர் எது கேட்டாலும் கொடுத்துருவாரு அப்படின்னு இந்த குழந்தைகளுக்கு தெரியுது. அவர்கிட்ட போய் சொன்னா தொலைஞ்ச பொருள் எல்லாம் கொடுத்துருவாரு அப்படின்னு இந்த ரெண்டு குழந்தைங்களும் போய் கேக்குறாங்க, என்னோட ஸ்கேல் காணாம போயிடுச்சு, எனக்கு இதை வாங்கி கொடுங்க. அவரோட எண்ணம் அடுத்தவங்களை ஏமாத்துறதுதான். அவர் என்ன சொல்றாரு, குழந்தைகள் தானே, அவங்க கிட்ட இருந்து எந்த பொருள் எதிர்பார்க்கல. ஆனா என்ன பண்றாரு, அவங்க மனதுக்குள்ள நம்பிக்கையை ஊட்டி அந் தான் ஒரு சித்து விளையாட்டு செய்பவன்கிறத ஏற்றுப்படுத்துறதுக்கு, நாளைக்கு வாங்க உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், நான் கேட்டா கடவுள் நீ என்ன தொலைச்சியோ அதை கொடுத்துருவாரு அப்படின்னு. இது பாவம் பிஞ்சு மனசு, ஆஹா நாளைக்கு இவர் கண்ணாடி ஸ்கேல கொடுத்துருவாரு, நம்ம இந்த பொண்ணுக்கு கொடுத்துடலாம், சோ I'm relieve அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கும்போது பார்த்தா மறுநாள் போறாங்க, கிடைச்சுதா கிடைச்சுதான்னு ரெண்டு நாள் போன விட்டு அதே மாதிரி இருக்கிற ஒரு ஒரு அடி மர ஸ்கேல கொடுக்குறாரு.
அப்ப இவங்க கேக்குறாங்க, ஐயோ நான் உடைச்சது கண்ணாடி ஸ்கேலாச்சே, நீங்க மர ஸ்கேல குடுக்குறீங்க அப்படின்னு சொன்ன போது அவர் சொன்ன பதில், இறைவன் இதைத்தான் கொடுத்தான். எப்படிங்க? இறைவன் இதைத்தான் கொடுத்தான், அதனால இதை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது என்ன ஒரு விஷயமாக உருவெடுத்திருக்கு பாருங்களேன். ஒரு நல்லத கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர், ஒரு கடவுளுடைய தூதுவராக இருக்கக்கூடியவர் என்ன பண்றாருங்க? தவறுக்கு துணை போகின்றார். அப்ப இன்னி வரைக்கும் அதுதானுங்க நடந்துட்டு இருக்கு உலகம் பூரா. இததான் மகரிஷி இன்றைய பாடல்ல சொல்றாங்க. சத்து எனும் மெய்ப்பொருளின் நிலை உணர்ந்து சன்மார்க்க வாழ்வு பெற வேண்டுமென்றால் சித்து எனும் மனமயக்கத்தில் சிக்கிடாதீர். இப்ப நம்ம சொன்ன கதைகள் எல்லாமே அதுதான். அந்த உண்மை பொருளை உணர்ந்து வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறவங்க அந்த நிலைக்கு போகாம சித்துன்னு சொல்லக்கூடிய மனமயக்கத்துல சிக்கிடுறாங்க. சிலர் மயங்கி தரும் பொருளோ புகழோ வேண்டாம், வித்துவை நீ கருதவத்தால் வறுக்கும் போது விளைகின்ற ஈடு இணையற்ற சக்தி. இப்ப இங்கதான் மகரிஷி உள்ளக்குள்ள வராங்க. வித்துவை நீ வறுக்கும் போது, கருதவத்தால் வறுக்கும் போது, எப்படி ஒரு வார்த்தை போடுறாங்க பாருங்க. அதை மேலும் மேலும் மெருகேத்தி அதிலிருந்து வெளிப்படும் இல்லைங்களா? எந்த ஒன்றையும் சூடுபடுத்தும் போது அதிலிருந்து ஒரு ஆற்றல், ஒரு மனமோ ஒரு சுவையோ ஏதோ ஒன்று வெளிப்பட்டே தீரும். அப்ப இந்த உயிரை கருதவத்தின் மூலமாக வறுக்கும் போது வரக்கூடிய சக்தி இருக்கு இல்லைங்களா? அந்த சக்தியை கொண்டு அறிவை ஊட்டப்படுத்து. விளைகின்ற ஈடு இணையற்ற சக்தி அத்தனையும் அறிவிற்கே ஊட்டமாக்கி அறிவறிந்து மக்கள் தொண்டு ஆற்றுவீரே. இதுதான் உயிரை உணர்ந்தவர்களுக்கான ஒரு பதிலாக சொல்றாங்க. இப்ப கூட நம்ம பார்த்தோம் நம்ம பார்த்தோம் மகரிஷி கொடுத்த உண்மை பொருளை உணர்ந்த யாருமே எந்த இடத்திலும் அதை ஒரு எப்படி சொல்றதுங்க, இப்ப ஒரு உதாரணமா நம்ம சமீபத்துல கோவிட் நம்ம கஷ்டப்பட்டோம். அன்னைக்கு கூட நாம எல்லாரும் நம்முடைய பேராசிரியர்கள், முதுநிலை பேராசிரியர்களும் என்ன சொன்னாங்க? இந்த பயிற்சிகள், நம்முடைய பயிற்சிகள் அந்த தொற்று நம்மை தாக்காமல் காத்து கொள்ள உதவும், அதனால பயிற்சி செய்யுங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய, இது ஒரு மருந்து, நீங்க பயிற்சி செய்யறவங்க நீங்க வந்து வேக்சினேஷன் போட வேண்டாம், மாஸ்க் போட வேண்டாம் அப்படின்னு என்னைக்கு சொல்லல இல்லைங்களா? அதுதான் உயிரை உணர்ந்தவர்கள் செய்யக்கூடியது. மகரிஷி கூட இன்று வரைக்கும் நோய் இல்லாம வாழ்றதுக்கு பயிற்சி செய்யுங்கன்னு சொன்னாங்களே ஒழிய, இது இந்த நோயை தீர்த்துடும், மருந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்லவே இல்லை, எங்கேயுமே சொல்ல. அப்ப அப்படி அந்த தத்துவத்தை எப்படி கொடுத்தாங்க? இதை உணர்ந்து ஓதுபவர்களுக்கு அதற்குண்டான பலன் தானா கிடைக்கும். ஆனா பலனை முன்னிறுத்தி சொல்லல, அது கூட ஏமாத்துதான் இல்லையா? சரி, என்கிட்ட வந்தா நான் எல்லாத்தையும் குணமாக்கிடுவேன், அப்படின்னு எங்கேயுமே சொல்லல maharishi. அப்ப அதுதான் நாமும் உணர வேண்டிய ஒரு விஷயம். பயிற்சி செய்வோம், வளமா வாழ்வோம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இது ஒரு ஸ்டேட்மெண்டா, இத செஞ்சா இந்த நோய் வராது அப்படின்னு எல்லாம் maharishi சொல்லலை. ஏன்னா அஷ்ட கர்ம நோய்கள் சொல்றாங்க இல்லையா? இந்த உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய பதிவு எத்தனை காலமாக வந்துகிட்டு இருக்கு. சோ அந்த பதிவுகள் அனுபவிச்சு தீர்த்தரலாம். அதனால்தான் மனவளக்கலை பேரை பயிற்சி பண்றவங்க கிட்ட ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, தன்னோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாறான நிகழ்ச்சிகள் கேட்டோன்னே எனக்கு ஏன் இப்படி வந்ததுன்னு கேட்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா தெரியும் ஏன் வந்ததுன்னு, ஏற்கனவே இருந்தது வந்திருக்கு. அப்ப அதுதான் உயிரை அறிவை உணரக்கூடிய உண்மை பொருள். அந்த உண்மை பொருளை உணர்ந்த vethathiri maharishi சொல்றாங்க, இந்த ஏமாத்து வேண்டாம். கடைசியாக ஒரு நிஜமான நிகழ்ச்சியை சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன். எவ்வளவு பெரிய ஒரு அதி உன்னதமான சக்தினா இந்த சித்திகள்ல ஒன்று, எல்லாவற்றையும் பிரிப்பது ஒரு சக்தி, சேர்ப்பது ஒரு சக்தி இல்லையா? இப்போ ஆப்பிள்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை பிரிச்சா அத்தனையும் அணுக்களின் கூட்டு பிரிஞ்சு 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 எல்லாம் அந்த இறைநிலையா மாறிடும். ஆனால் இந்த சித்து விளையாட்டு தெரிஞ்சவர்கள் என்ன பண்ணுவாங்கிறாங்க, இணைக்கவும் முடியும் பிரிக்கவும் முடியுமா. அப்படி பிரிக்கக்கூடிய அளவு சேர்க்கக்கூடிய அளவு வல்லமை பண்ணின ஒருத்தரை நான் பார்த்தேங்க. நான் அந்த அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். திரு எனக்கு திருமணமாகி ஒரு ஒரு வருடத்துல நாங்க இருந்த ஏரியால ஒரு வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு அருமையான உயர்ந்த ஆன்மா ஒருத்தர் வருகிறார், அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாமியார் என்னை கூட்டிட்டு போனாங்க. சோ போனோம், அவரு கிட்ட விழுந்து வணங்க சொன்னாங்க. சோ விழுந்து வணங்கின உடனே அவர் அப்படி கைய எங்க கிட்ட அப்படி நீட்டி விஷ் பண்ணினாரு. எங்க அப்படி கண் கைய மூடி அப்படின்னாரு. எங்க கையில வந்து குங்குமம் விழுந்தது. குங்குமமும் ஒரு சின்ன டாலர், ஒரு அம்பா ஒரு இறைவியோட டாலர். ஆஹ் உடனே வாங்கிக்கிட்டோம். ஆகா வாட்டல் கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இது நடந்து கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த யாரு வீட்டுல அந்த உயர்ந்த ஆன்மாவை கூப்பிட்டு இருக்காங்களோ அவங்க எங்க ரெண்டு பேரையும் திரும்பவும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. எப்படி? எங்களோ என்னோட மாமனாருடைய பேரை சொல்லி, அவங்களோட பதவியை சொல்லி, அவங்களுடைய மருமகள் இவங்க இப்ப புதுசா கல்யாணம் ஆனவங்க அப்படின்னு சொன்ன அடுத்த கணம் திரும்பியும் என் கையில இப்படி ஒண்ணு தூக்கி போட்டாருங்க. என்னன்னா ஒரு தவழ்ற கிருஷ்ணர் கைகள்ல விழுந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வணங்கினோம். எனக்கு அன்னைக்கு அது மிகப்பெரிய அந்த வயது இல்லைங்களா, இதெல்லாம் என்னமோ பண்றாங்க, இது எப்படி வந்தது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சோம். நிறைய பேர் சொன்னாங்க இது மறைந்து போயிடும் அப்படின்லாம் சொன்னாங்க. அது மறையல. ஆனா அதே நேரம் நிறைய பேருக்கு பெரிய பெரிய விக்கிரகங்கள்லாம் வந்து விழுந்தது. ஆனா அதுக்கெல்லாம் அவர் என்ன கேட்டாருங்க, எனக்கு பணம் கொடுத்தாதான் கொடுப்பேன், சாரி, இது நடந்த நிகழ்வு. நான் எங்கேயும் யாருடைய ஒரு மனதையும் புண்படுத்த இது சொல்லல. இந்த ஒரு நிகழ்வு எனக்குள்ளே vethathiri maharishi பற்றிய தத்துவம் தெரிஞ்ச பிறகு கிடைத்த ஒரு விஷயம். இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா, விஸ்வாமித்திரருக்கு கிடைத்த ஞானம் போல அந்த உயர்ந்த ஆன்மாவுக்கு என்ன ஞானம் கிடைச்சிருக்குன்னா, இதை பற்றி விளக்கம் புரிஞ்ச போது அந்த ஐந்து பௌதீக பிரிவுகளையும் இணைத்தால் தான் ஒரு பொருளை உருவாக்க முடியும். அவங்களால அந்த ஐந்தையும் தனித்தனியா பிரித்து திரும்பவும் இணைக்க முடியுமா? அப்படித்தான் அவர் எங்கோ அந்த மாதிரி இணைத்து வைத்திருந்த பொருளை இங்கு இவருடைய வல்லமையினால பிரித்து திரும்பவும் சேர்த்து நம்ம கையில கொடுக்குறாங்க அப்படின்னு நான் ஒரு விளக்கம் ஒரு பேராசிரியர் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இன்னைக்கு தோணுது இந்த விஷயம் என்னுடைய கருமையத்திலிருந்து எழும்பி, எவ்வளவு பெரிய சக்தி அது. அப்ப அதை கொண்டு மனிதர்களுக்கு நல்வழிப்படுத்தி உங்க மனசுல இருக்கிற இவ்வளவு பவர் இருக்கக்கூடிய மனச நல்ல முறையில் கொண்டு போகலாம். உயிரை உணர்ந்து அறிவை உணர்ந்து உயர்த்தி வாழ்வதற்கு வழிமுறை சொல்லி தந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அங்கே தன்னை உயர்த்துவதற்காக அந்த சித்தை அவர் பயன்படுத்தி கொண்டார். இன்னைக்கு தோணுது எவ்வளவு பெரிய அரிய ஆற்றலை அவர் வந்து வேஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தோன்றியது. அப்ப இதைத்தான் maharishi சொல்றாங்க, அந்த ஏமாற்று வித்தை வேண்டாம், பொருளோ புகழோ அதை கொடுத்து கொடுத்தாங்கன்னா மயங்க வேண்டாம், அந்த ஆற்றலை நல்ல முறையில் பயன்படுத்தி மக்களுக்கு தொண்டு செய்வோம் என்று கூறுகிறார். இப்ப நாம நினைக்கலாம், வேதாத்திரியத்தை கூட சரியான முறையில் கொண்டு சேர்ப்பது என்பது கூட இந்த பாடலுக்கு நாம பொறுப்பெடுத்துக்கிட்டது, இதை உணர்ந்ததற்கான அறிவுதான். எந்த இடத்திலும் maharishi எப்படி கொடுத்திருக்காங்களோ அதே மாதிரி கொடுப்போம். நாம் ஒரு வார்த்தை சொல்லுவோம், பயிற்சி செய்யறவங்க மருத்துவ ரீதியான எதையும் நிறுத்தாதீங்க, அதை செய்து கொண்டே பயிற்சியை செய்யுங்க. ஒரு காலத்துல டாக்டர் சொல்லுவாங்க, வாழ்த்தி கொண்டே இருங்க, வாழ்த்தி கொண்டே நன்மையும் செய்து கொண்டு இருங்க அப்படின்னு ஒரு ஊக்கு சக்தியாகத்தான், உந்து சக்தியாக நம்ம பயிற்சியை கொடுப்போம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.